பன்மைகள் வந்து அங்கே ரொம்ப பெருசு. இப்போ நம்ம காய்கறி எவ்வளோ நிறைய பண்ணுறோமோ அதேமாரி அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் பழங்குடிகளும் நிறைய இருக்காங்க கிழக்கு தொடர்ச்சி மலையில். அந்த அந்த பகுதியில் அங்கே இருக்கவங்களோட பன்மைகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். நிறைய விதமான விதைகள் கையில் வச்சுருப்பாங்க. துவரை ரகங்கள் பெ பெரும்பாலும் அதிகம்னுவாங்க. இது அங்கே நிறைய முறை பயணம் போயிட்டு வந்த நம்ம வளையம்ட்டு அறிவுடை ஐயா பேசியிருக்காரு. போன முறை ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி லெனின் அண்ணா மீனா சுந்தரையா போயிருந்தாங்களே, அப்போ போயிட்டு வந்ததும் நிறைய பழங்குடியோட அவங்க கொஞ்சமான ஒரு உணவு கொடுத்தாலும் அவங்க அந்த உணவு ப இன்னும் பண்ண மாற்ற முறையில் அங்கே நிறைய முறைகள் இருக்கிறதா நிறைய சொல்லியிருப்பாங்க. அதனால் இந்த பயணம் சிறப்பாக அமையணும். இப்போது சென்னையில் வந்து ஒரு மாநாடாக, அதாவது தமிழ்நாட்டில் தான் இப்போது பரவலாக இயற்கை விவசாயிகள் அதிகன்ற மாதிரி ஒரு பார்வை இருக்குது. நம்ம கேரளாவிலே வந்து அதிகமாக போனவங்கள தமிழ்நாடு தமிழ்நாடை சேர்ந்தவங்களும் குறிப்பாக ஒரு நூறு பேருக்கு மேலே நம்ம போயிருப்போம். நூறுலேருந்து இரநூறு கிட்ட போயிருக்கோம். ஆ
அதான் நூறு நூற்றி ஐம்பது பேர் இருக்கும்.
இரநூறு பேருக்கு மேலே தமிழ்நாடு முழுக்க வந்து பரவலாக போயிருக்கோம். இப்போ இந்தியா முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேருக்கு மேலே மொத்தமாக நாங்கள் கூடியிருக்கோம். இப்போ இந்த விட இன்னும் நம்மாழ்வாருக்கு அப்புறம் சரி இங்கே இன்னும் இந்த மாரி ஒரு அர்ப்பணிப்பும் ஒரு இதுவும் பரவலாக்கமாக இன்னும் போய் சேரல, ஒரு தொய்வு பெற ஒரு தொய்வாக இருக்குன்ற மாதிரி ஒரு பார்வை இருந்தது. அதனால் அங்கேயே வந்து பேசணும், ஒரு ஒன்று கூடல் ஒன்று ஏற்படுத்தணும். இதுக்கப்புறம் இன்னும் மக்கள் மத்தியில் இன்னும் கொஞ்சம், ஏன்னா அன்றைக்கி அவர் பேசுனதாலையும் நிறைய போராட்டங்கள் நிறைய நிகழ்வு நடத்துனதுக்கப்புறம் ஒரு இளைஞர்கள் கூட்டம் உள்ளே வந்தது. அந்த வழியில் நம்ம வந்தோம். திரும்ப ஒரு தாக்கம் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம இவ்வளோ விவசாயிங்க இருக்காங்க, இவ்வளோ சந்தை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்காக ஒரு ஒன்று கூடல் நம்மளோட பலத்தை காமிக்கணுன்ற ஒரு கூடலுக்காக பெரியவங்களால் பேசப்பட்டது. அதுக்கான ஒரு முயற்சியாக இடையில திருச்சியில் வந்து ஒரு டேட் இந்த நாள் முடிவு பண்ணுறதுக்காக திருச்சியில் ஒரு சந்திப்பு வச்சோம். நானும் கருணா அண்ணன், சிவா அண்ணன், தச்சு சிவா அண்ணன் மூணு பேர் போயிருந்தோம். அங்கே தான் வந்து செப்டம்பரில் சென்னையில் நடத்தலான்ற மாரி தமிழ்நாடுலேருந்து ஒரு பரவாயில்ல எல்லா மாவட்டத்துலேருந்து வந்திருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் கலந்துட்டு வந்தோம். நம்ம மாவட்ட சார்பாக நம்ம ஒரு மூணு பேர் போயிருந்தோம். அப்போ அப்போ வந்து டேட் முடிவு பண்ணாங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நெல் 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 விவசாயிகளை பா பார்வையில், ஏன்னா விவசாய நிகழ்வுன்றதால நெல் சாகுபடி முடிச்சுட்டு சரி சரியாக இருக்குன்ற மாதிரி செப்டம்பர் தேர்வு பண்ணாங்க. பள்ளிக்கூடமும் ஆரம்பித்து இந்த காலாண்டு விடுமுறையும் அது மாதிரி இருக்கும் அந்த காலகட்டத்தில். சரி அந்த கால நாளில் பண்ணலான்றதுக்காக திட்டமிட்டிருக்காங்க. இதை வந்து இந்தியா முழுக்க இருந்தும் நிறைய ஆளுமைகள் அதுமாரியும் வந்து கலந்துக்குவாங்க. முக்கியமாக விவசாயிகள், ஒரு தமிழ்நாடு முழுக்க வந்து இயற்கை விவசாயிங்க வராங்கன்னா அப்போ எவ்வளோ பெரிய பெரிய அரங்காக இருக்கணும், அவங்களுக்கான சந்தை வாய்ப்புக்கான இடமா இருக்கும், கலந்துரையாடல் நிறைய மூத்தவங்களோட கலந்துரையாடலாக இருக்குன்றதுக்காக ஒரு முன்னெடுப்பு எடுத்துறாங்க. அதனால் இது தேதி வந்து செப்டம்பர் இருபத்தெட்டு இருபத்தொம்போது சனி ஞாயிறு அறிவிச்சிருக்காங்க. நம்ம சூழ்நிலையை பொறுத்து இங்கே இங்கே இருக்க வாய்ப்பு இருக்கவங்க அது கிட்டத்தில் வந்து இப்போ நிறைய தகவல் தகவல் வரும். என்ன மாரி நம்மளால் முடிஞ்ச ஒத்துழைப்பு நம்ம கொடுப்போம். ஏன்னா இங்கே நம்ம பக்கத்தில் இருக்குது. ஏன்னா நகரங்கள் சார்ந்து தான் இன்றைக்கி நம்மளும் சந்தை வாய்ப்பில் இருக்கிறோம். ஏன்னா முழுக்க நம்ம உள்ளூர்லேயே விற்று நம்மளை இன்றைக்கி வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிற அளவுக்கு நம்ம இல்லை. அதனால் அந்த நகர மக்களுக்கு நம்ம நல்ல உணவு கொடுத்து அவங்களுக்கு அந்த நல்ல சிந்தனையை வர வைக்கிறதுக்காக நம்ம அந்த வேலையை செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வேலையை நம்ம நம்மளால் முடிஞ்சதை பகிர்ந்துட்டு வாய்ப்பு இருக்கவங்க நம்ம இங்கே இருக்கவங்க போய் நம்ம அதை விழாவை சிறப்பிச்சுட்டு வருவோம்னு சொல்லி கேட்டுக்கிறேன். தேதி இருபத்தெட்டு இருபத்தொம்போது ஞாபகம் வச்சுங்க, செப்டம்பர் இருபத்தெட்டு இருபத்தொம்போது. அடுத்தடுத்து நம்ம.